வணக்கம் ப்ரோ.
கொழும்புல ரெண்டு வாகனம், வெளி மாவட்ட வாகனம் உண்டு. கொம்பனிக்கு தான் ஓடினது, அதே ஃபைல்லாம் இப்போவும் நிற்குது.
அப்போ இது என்ன மாதிரி விலையில் எடுக்கலாம்ண்ணா?
இது 49 லட்சம் ரூபா சொல்கிறோம். இது 18ஆம் ஆண்டு மனுவல் பம்ப். மனுவல் பம்ப் தான் கூட எல்லாரும் விரும்புகிறது. அதுபடி 30 லட்சம் ரூபா லீஸ் தருவாங்க. ஏபிஎஸ் பிரேக்கும் இருக்குது. இது செகண்ட் ஓனர் வண்டி, Original paint, boots இருக்குது, பூட்ஸுக்கு பதிவு இருக்குது புக்கில்.
ஆ right right.
வெள்ளை கலர் வண்டி எல்லாரும் விரும்பி விடும். முன்னுக்கு டிரைவர் சீட்டுக்கும் கோலியா சீட்டுக்கும் கேடிஎஸ் பேண்ட் சீட் போட்டுக்கிறாங்க.
41,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கா?
ஓ 46 41 658. இந்த சைட் பொழுத்திங்களை பாருங்கள், கொம்பனி பொழுத்திங்.
வணக்கம் ப்ரோ, welcome to நம்ம கதை. இன்றைக்கு நான் எங்கே வந்தேன்டா, வாகனங்கள் விற்கிறதுக்கு வந்தேன். இது எங்கே இருக்குண்டா? யாழ்ப்பாணத்தில் மருதனார்மடத்தில். நீங்கள் மருதனார்மடத்துலேருந்து உரும்புராபுரம் பக்கத்தில் தான் இருக்குது. நான் இப்போ இந்த இடம்னு சொல்லிக்கல உங்களுக்கு விளங்கியிருக்கு. நான் எங்கே வந்தேன்னா நீங்கள் யோசிக்க, எஸ், நம்ம பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் அண்ட் ட்ராவல்ஸுக்கு தான் வந்தேன். நான் இந்த வெஹிக்கிள் சேல்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்க்கு தான் வந்தேன். இப்போ இங்கே வந்து 3 bolero மற்ற ஒரு டாடா சிலோன்னு ஒன்று நிற்கிது. இப்போ நாலுமே என்னென்ன விலையில் அவங்களை கொடுக்குறாங்கன்ட்டு கேட்டு அறிந்து கொள்ளுவோம். இதான் நீங்கள் நம்ம கட்சி முதல் தரம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சரி சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இது கடுங்களின், இது ஒரு கொம்மனில் பிராண்ட் நியூ எடுக்கிற மாதிரி தான்.
ஆ
இது 2020ஆம் ஆண்டு வந்தது. இந்த இது வந்து கொம்மனில் ஒட்டுற ஸ்டிக்கர், இந்த ஸ்ரீலங்காண்டு அந்த ஸ்டிக்கர் கூட இன்னுமே உரியலை, அப்படியே இருக்குது.
ஆ ரைட் ரைட். ஃபஸ்ட்
ஃபஸ்ட் ஓனர் வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்டு, ஒரு கீறல் கூட இல்லை வண்டியில். எக்ஸ்ட்ராவாக இந்த பபர்கள் இதுகள் இதுகள் இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக போட்டு கிடக்கு. ஃபோக் லேம்ப் மேலே வர இந்த இது கடும் கிளீன் ஏசி ஏபிஎஸ் பிரேக்கும் இருக்குது.
எலோவில் போட்டிருக்கா?
இல்லை எலோவில் போட்டதில் இது வீல் கப் அடிச்சிருக்கு. வீல் கப் வீல் கப் 4 டயரையும் பாருங்க, புத்தம் புது டயர்
நல்லா தான் இருக்குண்ணே. அதே மாதிரி அந்த இந்த பூ கூட அப்படியே தான் இருக்கு. நாலு
அப்படியே இருக்குது. எக்ஸ்ட்ராவில் பார்த்தா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. கொம்மனில் கூட அப்படியே ஒரு எக்ஸ்ட்ராவில் இருக்கா.
சொல்கிற மாதிரி கட்டும் க்ளீன் தான்.
கடுங்களின் அப்படி
ஏன்னா வித்தியாசமாக இருக்குது இந்த டயர்.
இது ஒரு எக்ஸ்ட்ராவில் ஒரு கடுங்களின் எக்ஸ்ட்ராவில் உண்டு, ஒரு கட்டை கூட போட்ட எக்ஸ்ட்ராவில் உண்டு. இந்த வச்சிருக்காரு.
ரைட் ரைட்.
மற்றது இன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் ஏறி போகலாம். சீட் இருக்குது,
சீட் இருக்கா?
சீட் இருக்குது. முன்னுக்கு டிரைவர் சீட்டுக்கும் கோலியா சீட்டுக்கும் கேடிஎஸ் பேண்ட் சீட் போட்டுக்கிறாங்க. ஒரு சீட் மட்டும் 75,000 முன்னுக்கு. அதையும் காட்டுங்க அப்படி.
அப்போ வச்சிருந்தா நல்லா வளமாக தான் வச்சிருந்துருக்க.
ஓ அப்படி அந்த ஆக்களை ஏறி தெரிஞ்ச வண்டியா.
அப்போ இது கலட்டி போட்டு சாமானியம் வச்சிருந்தா இதெல்லாம் வேணாம்.
ஓ இது இப்படி இதை சைனஞ்சாக கழட்டி போட்டு இப்படி கீழேயும் பதிக்கலாம் மேலேயும் பதிக்கலாம்.
ம்
அப்படி இல்லை உங்களுக்கு சாமான் மட்டும் தான் இட போகிறீங்கன்னா இதாக்கலாம்.
Right right.
சரியான க்ளீனாக தானே இது வண்டி என்ன?
கடன் க்ளீனாக வண்டி வந்து பெஸ்ட் ஓனர் வண்டி. மற்றது அந்த ஆட்களை ஏற்றினா இதை இப்போ திறந்து போட்டு இதை திறந்து ஜன்னல் மாதிரியும் யூஸ் பண்ணலாம்.
ரைட்டு.
ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் 2020க்கு பிறகு தான் வந்தது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. இந்தியன் அந்த சீட்டை பாருங்க, சீட்டெல்லாம் அந்த கேடிஎஸ் சீட் அடிச்சிருக்கு. ஏசி இருக்குது.
அப்பா
ஏசி வேலை, ரிவர்ஸ் கேமரா இருக்குது,
எல்லாம்
செட் இருக்குது,
தடபுடலாக தான் இருக்குது.
சகலதும் வேலை.
லைட்டை போட்டு நீட்டாக காட்டுவோம் வாகனத்தை. என்ன ஒரு நீட். 41,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கா?
46 41 658 சர்வீஸ் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது.
ஷூ கொப்பையில் அடிச்சு போடுவோம், நான் கூட போட்டு விட்டேன். ஆனால் உண்மையில நல்ல க்ளீனாக தானே நிற்கிறேன்.
க்ளீன் வண்டி உண்டு. ஏசி எல்லாம் வேலை, ஏசி எல்லாம் வேலை.
ஃபஸ்ட் எல்லாம் வேலை செய்யும். ஷூ
2020ஆம் ஆண்டு. சைட் பொழுத்திங்களை பாருங்கள், கொம்பனி பொழுத்தி, அப்படியே கொம்பனியில் வர பொழுத்தி.
அப்பா என்ன 5 வருஷமா அவன் ஓடாமல் வச்சிருந்துருக்கான் போல வானக்காரனை.
அப்புறம் இந்த அந்த வீட்டு தேவைக்கு தான் ஆக்களை ஏற்றி கொண்டு இன்ஜின் வளங்களை பாருங்கள். இதான் இந்த சென்சர் முறைன்னு சொல்கிறது. இந்த இது ஏபிஎஸ்க்கு வர்றது.
ஆ right right.
ABS இது நொசல் வந்து சென்சர். இப்போ வர நொசல் இதுதான் சென்சர்.
ம் ரைட் ரைட் ரைட். எல்லாத்தையும் பாருங்க,
இதுகளை பார்க்க தெரியும். இந்த கொம்பனியில் இந்த புதுசு அப்படியே தகரம்
அப்படியே நீட்டாக இருக்கு. என்ன எல்லாம்
அப்படி கடன் கிளீன் ஒரிஜினல் போய் இந்த கொம்பனியால் ஒட்டுற ஸ்டிக்கர், இந்த ஸ்டிக்கர்லாம் சில வண்டிகளுக்கு இருக்காது.
டேமேஜில் அந்த க்ளீன் இருக்கும்.
இது வரும்.
இது அப்படியே இந்த என்ன அப்படி க்ளீனாக இருக்கு.
இது அப்படியே பாருங்க, இந்த ஸ்டிக்கரே பாருங்க அப்படி இருக்கு.
இந்த வேற வீட்டு போவனைக்கான இருக்குது போல வானம் என்ன
ஹெட்லைட்டுகளை அப்படி இந்த இதுகளை எல்லாம் ஒரு
இது வந்து இப்போ மாற்றிக்கிறார் போல என்ன
இல்லை, இது புதுசு அப்படியே ஒரிஜினல். ரெண்டு ஹெட்லைட்டும் ஒரிஜினல், ஒரிஜினல் வண்டியோட வந்த ஹெட்லைட்.
ஒரிஜினலா? Right right.
அவ்வளோ ஒரு நீட் பாவனை கொண்டு வந்த வண்டி
மாற்றி விட்டு எடுத்து மாற்றின மாதிரி கிடக்குது க்ளீனாக பார்க்க.
கிடாக்கு. ஆனால் புதுசு இல்லை, இது வண்டியோட வந்த ஒரிஜினல் ஹெட்லைட்.
ஷூ இப்போ மெயின்டெனன்ஸ் நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் இருக்குது.
கடன் கழிஞ்ச உள்ளே பாருங்க, இந்த இதுகளை எல்லாம் கரல் பிடிச்சி போயிருக்கும், எந்த விதமான இதுவும் இல்லை. இந்த கொம்பனி ஒட்டோடய அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த லொக்கை பாருங்கள், புதுசாக இல்லை,
அந்த நட்டை பாருங்க ஐயா,
நட்டு கலட்டிருக்க ஒன்று மட்டும் பாருங்கள். அப்படியே இந்த
வெளி மாவட்ட வாகனம் போனது என்ன க்ளீனாக வச்சுருந்துருந்தால
இது வெளி மாவட்ட வாகனம். ஆணிகளில் ஒன்றுலேயுமே சாவி போட்டு படையில. இந்த இதுகளை பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த திரட்டு இந்த அப்படி ஒன்றுமே இல்லை, எல்லாம் அப்படியே நீட்டாக தான் இருக்குது வாகனம்.
சாவி போட்டு வச்சு மட்டும் புதுசு மாற்றிக்கிறார்.
ஆ right right.
5 years ஆச்சு தானே, 5 வருஷம் வண்டி வந்து.
அது சரி. ஆனால் யாருமே நம்ம அதான் உள்ள அந்த பொழுத்தினை பார்க்க நம்ப 5 வருஷமா வீட்டுக்குள்ள ஓடாம வேண்டாம் வாகனம் மாதிரி எனக்கு.
ஆனால் 6 நம்பர் மாற்றினா 5 வருஷம்.
அப்போ இது என்ன மாதிரி விலை என்ன?
இது வந்துன்னா 53 லட்சம்னு சொல்கிறோம். வெறும் 53 லட்சம் சொல்கிறோம்.
53 லட்சம் தான்.
காய்ச்சி பேசி தீர்மானித்து எடுக்கலாம்.
காசு பேசி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் 53 லட்சத்துக்கு வேர்த்தான வானம் உண்மையிலே.
வேத்தான வாண்டு இப்படி கொம்மல்ல நீங்கள் எடுக்கணும்னா 60க்கு மேலே முடியும்.
இப்படி உள்ளுக்கு செட்டாக போடும் உங்களுக்கு சீட்லாம் அடித்து.
இந்த சிலாக்கில் தெரியும், இந்த ஸ்டிக்கர் வண்டியோட மட்டும்தான் வரும். இந்த ஸ்ரீலங்காண்ட ஸ்டிக்கர் வண்டியோட எடுக்க மட்டும்தான் வரும்.
ரைட் ரைட் ரைட். அந்த அளவு வந்து சொந்த பாவனை வச்சிருந்துருக்காரு போல என்ன நீட்டாக.
ஓ அப்படி
அதே தானே உங்களுக்கு 53 என்ன அது 53க்கு உங்களுக்கு கேடிய சீட்டு வேறு, ரெண்டு சீட்டு,
53 லட்சம் சீட் கிடக்கு, பின்னுக்கு சீட் இருக்குது, கூட் பதவி இருக்குது, செட் இருக்குது.
இந்த ரெண்டு சீட்டும் கேடிய சீட். நான் முன் இந்தியாவில் பாருங்க, கிட்டத்தட்ட உள்ளால உள்ளுக்கு இருந்து இருந்து பார்த்தா உங்களுக்கு பொலிரோவில் இருக்கிற ஃபீலே வராது.
கீழே வராது, ஒரு ஜிப்பில் இருந்து போகிற மாதிரி இருக்குது.
அப்படி தான் இருக்குங்க எல்லாம் ஷேப்
ரிவர்ஸ் கேமரா எல்லாம் இருக்குது, வேலை எல்லாம் வேலை.
எல்லாமே இல்லை. இந்த பொழுத்தினை பாருங்க ஐயா, இந்த பொழுத்தினை பார்க்க நம்ப நான் அந்த 5 வருஷமாக வீட்டுக்குள்ள வாகனத்தை வச்சு நம்ம ஏன் கிடக்குது.
சில ஆக்களோட பாவனைகள் அப்படி தான்,
அது அந்த
நீட்டான ஒரு பாவனை. இப்போ நான் உங்களுக்கு இது நீட்டான வண்டி 3 வண்டி காட்டினாங்க.
கடும் நீட்டான. ஆனால் அதுக்குள்ள சரியான அப்படியே நிற்கிது.
அந்த 3 வண்டியிலே இந்த வண்டியை ஒரு பிராண்ட் நியூ வண்டி மாதிரி.
அப்போ இதுக்கு எவ்வளோ அது நல்லிஸ்? அதே மாதிரி 30 32 தானே.
அதே மாதிரி 30 32 போட்டு தரலாம்.
அப்போ இது வந்து இப்போ டவுன் பேமெண்ட் இருக்கிறாங்கிறார்கள்.
டவுன் பேமெண்ட்டாக ஒரு 23 லட்சம் ரூபாய் இருந்தால் காணும். மற்ற இதுதான் விலையண்டும் இல்லை. காய்ச்சி பேசி நீங்கள் மெக்கானிட்டை கொண்டு வந்து காட்டி
அது சரிதான். ஆனால் 23க்குனாலும் வளத்துக்கு ஏற்ற மாதிரி சரியான நீட்டு தானே.
பிராண்ட் நியூ நீட் வண்டி.
ஏபிஎஸ் வேறு தானே.
ஏபிஎஸ்ஓ இந்த வண்டிக்கு இப்போ தான் ஏபிஎஸ் ஸ்டார்ட்.
என்ன நீட்டு பலமுன்னா நல்ல ஒரு பலமாக தான் நிற்கிது வாகனம். இல்லாட்டி ஆக மிஞ்சி போனால் சரி அந்த ரோட்டு கடை கடையாகவும் போடக்கூடிய மாதிரி சரி அப்புறம் இது இல்லை திறந்து போட்டுல.
ஓ இதெல்லாம் திறக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த சிப்பு எல்லாம் பேலு, சிப்பு எல்லாம் பேலு. இப்படி திறந்து எல்லாம் செய்யலாம்.
ரைட், திறந்து போட்டு நீங்கள் கடையாகவும் போட்டு கூடிய மாதிரி இருக்குது.
சிலா கடை சிப்புகள் ஒன்றும் வேலை செய்யாது. இந்த ஒருத்தர் தன்மை கூட இன்னும் விட்டு போயிடும்.
இன்னும் மட்டும் போயிடல, அப்படியே இருக்குது. பொம்மையை பார்த்ததுல இதான் கடும் கிளி. நீங்கள் பிராணி வாகனம் எடுக்கிறதுக்கு இதை வந்து உண்மையில எடுத்துகிட்டு போகலாம். என்ன
எடுக்கலாம். மற்ற இந்தியன், இது இந்தியன் வாகனம்.
இந்தியன் என்ன?
ஓ இது அலுமினிய கூடு பொலிரோ, அலுமினிய கூடு.
ஆ ரைட். உயரமாக கிடக்கு
இது கூட்ஸ் பதவி புத்தகத்தில் அதுக்கேற்ற மாதிரி பதவியில் பதிஞ்சிருக்கு.
பதிவு தானே? ஆ
இது கொழும்புல ரெண்டு வாகனம், வெளி மாவட்ட வாகனம் உண்டு. ஒரு கொம்பனிக்கு தான் ஓடினது. அதே ஃபைலில் இப்போவும் நிற்கிது, அதே ஃபைலில் நிற்கிது.
அப்படியே தான் நிற்கிது.
பெஸ்ட் ஓனர் வண்டி.
ஆ right right.
Goods எல்லாம் பதிவு, கூட்ஸ் அலுமினிய கூடு, கூட்ஸில் எந்த விதமான டேமேஜ் எதுவும் இல்லை. மற்றது ஏசி பவர். இந்த வண்டிக்கு ஏசி இருக்குது, ஏசி வேலை.
ஆ
ஏசியெல்லாம் வேலை. 57,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
57,000 நல்லா பார்த்துக்கொள்ளுங்கோ. 57,000 கிலோமீட்டர் ஒன்றா போயிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள வந்து நல்லா தான் இருக்கு. என்ன
ஓ நல்ல அந்த பாருங்க, அந்த கொம்பனியால் எடுத்த அந்த பொழுத்தினே இன்னும் விற்காமல் அப்படியே பார்க்கிறேன்.
அதான்
இந்த வண்டி 2018ஆம் ஆண்டு வந்த வண்டி, இப்போ 2025.
அப்படி நம்பலாம், நான் நம்ப மாட்டாங்க இப்படி பார்த்தாலும்.
அதான்
இந்த பொலித்தீன் கூட பிக்காமல் வச்சு பாவிச்சுக்கிறாங்க அப்படின்னா நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் எல்லாம் வாகனம் நின்று இருக்குது இது வரைக்கும்.
விற்காம அப்படியே வச்சுருக்கான். நின்றுருக்கு. 4 டயரும் புது டயர்,
4 டயரும் நல்ல வளமாக தான் இருக்குது. புது டயர் தானே,
பலமான எஸ்டாவிலும் அதே மாதிரி புது எஸ்டாவில் தான், புது செட்.
புதுசு தானே நெக்ஸ்ட் ஆவில். ரைட்டு, உள்ளுக்கும் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கிறான்னு.
ஃபுட்ஸு உள்ளெல்லாம் அப்படி இருக்குன்ற வர உள்ளுக்கெல்லாம் பஸ் தகரம் போட்டு.
ம் ம் இது வந்து அந்த லிப்ஸ்டிக் அந்த பொழுத்தின் என்ன அது?
இது கொளுத்தின், நீளம் கொளுத்தின்.
ஆ ரைட் ரைட் ரைட். அதான் பார்த்தேன்.
இது தகரம், தகரத்துக்கு மேலே போட்டு
தரத்துக்கு வர பொழுத்தின் என்ன அது? நானே வேணும் நினச்சி இதான் கிழிஞ்சிருக்கணும்.
கிழிஞ்சிருக்கு
தான் தரத்துக்கு வர பொழுத்தின் தான் அப்படி இருக்கிறேன்.
கொளுத்தி மேலெல்லாம் போட்டுலாம் டேமேஜ்.
போட்டுலாம் அடிச்சு ஏன் நீ இந்த இதுக்கு ஓடி இருக்கு போல கூலர்.
இது ஒரு கொம்பனி தான், கொம்பனிக்காரன் யூஸ் பண்ணது
ஆ ரைட்டு. அவன் வச்சிருந்தவன் நல்லா தான் வச்சிருந்துருக்கானே வாகனம்.
வச்சிருக்கான்.
இது எத்தனாம் ஆண்டு உற்பத்தி என்ன?
இது 2018ஆம் ஆண்டு உற்பத்தி, 18ஆம் ஆண்டே பதிவு, 18 பதிவு.
இங்கே வந்து 18 பதிவு. ஆ right right.
இது ஒரு மனுவல் பம்ப்.
ஆ
இது மனுவல் பம்ப். இப்போ மஹிந்திராவில் சென்சார் மனுவல் ரெண்டு மாடல் வருது.
ஆ
இப்போ ஃபுல்லாக வரதே சென்சார் தான். இது முதல் வந்தது அது 18ஆம் ஆண்டு மனுவல் பம்ப்.
ஆ ரைட்.
மனுவல் பம்ப் தான் கூட எல்லாரும் விரும்புகிறது.
ஆ ரைட்டு.
இது ஒரு மனுவல் பம்ப் வண்டி ஒன்று. ஏசி பவர், ஏசியும் இருக்குது, பவர் ஸ்டேரிங்கும் இருக்குது.
பவர் ஸ்டேரிங்கும் இருக்கு என்ன? ரைட்டு. நாங்கள் இப்போ உங்களுக்கு வாகனத்தில் என்ன எல்லாத்தையும் உங்களுக்கு பிரித்து காட்டுறோம். என்னென்ன உங்களுக்கு இப்போ நீங்கள் வீடியோ இன்ஜின் வளங்கள் நல்லா நல்லா நிற்கிது பாருங்க எல்லாம் அப்படியே.
பிரித்து காட்டுறோம். இன்ஜின் வளங்கள்.
Right right right. அப்போ இது என்ன மாதிரி விலையில் நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது ஒரிஜினல் பெயிண்ட் என்ன. இந்த பவர் எல்லாம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கு. இந்த பவர் எல்லாம் இப்படியே எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கு.
ம்
இதுக்கு வந்து நாங்கள் 52 லட்சம் சொல்கிறோம்.
அது சரி. இதுக்கு லீஸ் எவ்வளோ எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இதுக்கு வந்து?
இப்போ இது லீஸ் வந்தோன்னா 30 லட்சம் ரூபா மட்டும் போடலாம்.
ஆ
இப்போ லீஸ் வந்து 70% தான் தரணும்.
ஓ
முதல் 80% கொடுத்தது, இப்போ 70% தான் குறைச்சிருக்காங்க.
குறைச்சிட்டாங்க தானே.
10% குறைச்சி 70% தெரியணும். அதுபடி 30 லட்சம் ரூபா லீஸ் தருவாங்க. 52 லட்சம் ரூபா சொல்கிறோம்.
டவுன் பேமெண்ட்டா?
டபுள் பேமெண்ட்டாக 22 லட்சம் ரூபா கிட்ட வேணும்.
ரைட்.
விலையே காய்ச்சி பேசி முடிக்கலாம்.
காசு பேசி எடுத்துக்கொள்ள
இது இந்த அலுமினியம் கூடன்றதுக்காக தான் விலை கூட.
அந்த விலை என்ன?
மற்றது ஏசியும் இருக்குது.
ஏ ஒர்க் பண்ண மேசி.
ஏசி வேக், ஏசி வேக் பண்ணும்.
Right right. இப்போ என்ன சொல்கிறது, வாகனங்களை இப்போ வாகனங்களை பற்றி தெரிஞ்சவங்களை தெரிஞ்சானே இப்போ என்னென்ன விஷயங்கள் இருக்கலாம், இந்த வாகனங்களுக்கு இந்த விலை போகுதுண்டு. இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் வீடியோவில் சொல்கிற விலை இல்லை, நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு வண்டி என்னென்ன கிடைக்கிறது அரிதான விஷயம்.
பெஸ்ட் ஓனர் வண்டியும் மனுவல் பம்ப். அது
இங்கே இன்னும் நிற்குது தானே?
இதுவும் 2018ஆம் ஆண்டு இதே மாதிரி தான்.
வெறும் மொழியில் தான். ஆ
ஆனால் இது பெயிண்ட் அடித்த வண்டி உண்டு.
ஆ பெயிண்ட் ஏற்றிருக்கிறேன்.
பெயிண்ட் டச்சப் பார்த்துருக்கு.
ஆ right right.
நாங்கள் எல்லா வசதியும் சொல்லுவோம் உங்களுக்கு. பெயிண்ட் அடித்தா பெயிண்ட் அடித்தது, இல்லைன்னா இல்லைன்னு.
அதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு வந்து இங்கே வந்து குழம்பக்கூடாது தானே?
இது பெயிண்ட் அடித்த வண்டி உண்டு.
என்னென்ன இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கலே இப்போ உங்களுக்கு இருக்கிற டவுட் கிளியர் ஆகிடணும்.
ஓ அது சரியோ. ம் டச்சப் பார்த்த வண்டி ஒன்று.
கண் நல்ல ஒரு வாகனமான
ஆனால் நல்ல வண்டி, ஃபுல்லாக டச்சப் பார்த்தது.
ஃபுல்லாக இந்த முன்னானுக்கு மட்டும் டச் ஆனா ஃபுல்லாக வானம் ஃபுல்லாக தான் இப்போ டச்சாக பார்த்துருக்காங்க.
2018ஆம் ஆண்டு.
என்ன அப்படியே செஞ்சது.
ம்
இது வந்து ஏசி என்னண்ணா?
ஓ ஏசி மாடல். இதுவும் ஒரு மனுவல் பம்ப் வண்டி தான். சீட் கவர் எல்லாம் அடித்து, கவரெல்லாம் அடித்தது.
உள்ள சீட்டில் நல்லா தான் இருக்கிறேன். 49,000 கிலோமீட்டர் ஓட மாதிரி இருக்குது தானே இது?
ஓ அப்படி
49,000 கிலோமீட்டர் ஓட போட்டு நிற்கிது. ஆனால் உள்ள இன்டீரியல் வந்து நல்ல வளமாக தான் நிற்கிது வானம்.
ஓ வாகனம் நல்ல வாகனம். 4 டயரும் புது டயர், எக்ஸ்ட்ரா வீல் இருக்குது.
இது கூட்ஸுமே அடித்த கூட்ஸ் தானே என்ன?
புதுசாக அடித்த கூட் சீலை
இது வந்து என்ன ஃபஸ்ட் ஓனர் பண்ண மாதிரி செகண்ட் ஓனரா?
இது ஃபஸ்ட் ஓனர்லேயே நிற்கிது.
ஏன்னா உங்களுக்கு மட்டும் அந்த ஃபஸ்ட் ஓனர் மட்டும் தேடி தேடி கிடைக்குதுண்ணே. எல் எல்
நாங்கள் கூட ஃபஸ்ட் ஓனர் செகண்ட் ஓனருக்கெல்லாம் விரும்புகிறது, கஸ்டமரும் அப்படி தான் விரும்புகிறோம்.
கஷ்டமாக தான் விரும்புவாங்க. அது சரிதான்.
அதுக்காக
இப்போ இருக்க நிலவரத்துக்கு அந்த ஃபஸ்ட் ஓனர் வாகனம் கிடைக்கிறதே சரியான கஷ்டம் பண்ண எல்லாருக்குமே. இப்போ எடுக்கிற வாகனம் நல்ல ஒரு வாகனம், அதுவும் ஃபஸ்ட் ஓனரில் எடுத்தால் தான் விரும்புவாங்க.
அதுதான் விரும்புகிறோம் எல்லாரும்.
இப்போ நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி தேடி தேடியும் ஃபஸ்ட் ஓனரை தான் நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க.
ஃபஸ்ட் ஓனர் தான்.
அப்போ இது என்ன மாதிரி விலையில் எடுக்கலாம் அண்ணா?
இது 49 லட்சம் ரூபா சொல்கிறோம். இதுவும் ஏசி பவர். 30 லட்சம் ரூபா லீஸ் எடுக்கலாம். 19 லட்சம் ரூபா இருந்தால் காணும்.
கையை பார்த்தோம் இருந்தால் காணும் என்ன?
காணும். விலையை காசு போய் செய்யலாம்.
அதான் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு கன்ஃபார்மாக வந்தீங்கண்டா சரியா என்ன?
ஓ விலையை காசு போய் செய்யலாம்.
ரைட் ரைட் ரைட். வானம் ஃபுல்லாக காட்டியாச்சு, ரெண்டுமே காட்டியாச்சு. ஒழுகு நிற்கிது என்னண்ணா?
ஓ இது 2018ஆம் ஆண்டு.
ஆ
அடுத்தது பார்க்க போகிறீங்க 19ஆம் ஆண்டு, 2019.
இவர் என்ன? ஆ இவரை கொஞ்சம் முடிவே வேணாம் நிற்கிறாரு என்ன உங்களுக்கு?
ஓ இது ஃபுல்லாக முடிவுகள் பண்ணி.
ஆ இவரும் வெளி மாவட்டம் போல WGP நிற்கிறாள்.
ஓ WP இப்போ NB மாறிட்டு இது செகண்ட் ஓனர் வண்டி.
ஆ right right.
Original paint, boots இருக்குது, பூட்ஸுக்கு பதிவு இருக்குது புக்கில். வெள்ளை கலர் வண்டி எல்லாரும் விரும்பி வேணும்.
ம் ம் பெயிண்ட் ஏற்றினது இல்லாட்டி ஒரிஜினல்?
இது இல்லை இல்லை, இது ஒரிஜினல் பெயிண்ட். இது ஒரிஜினல் பெயிண்ட்.
ஆ மெயின்டெனன்ஸ் நல்ல மெயின்டெனன்ஸ் தானே.
ஓ நல்ல பெயிண்ட். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
வானம் உள்ளுக்கும் வந்து அப்படியே க்ளீனாக தான் இருக்கு.
ம் அது பெட்டிக்கு டச்சப் பார்த்தது. 3 gap original.
ஆ ஆ right right.
இது தனியாக பவர் ஸ்டியரிங் மட்டும், பவர் ஸ்டியரிங் மட்டும்தான் இருக்குது.
பவர் ஸ்டீரிங் மட்டும்
மற்றது இது வந்து சென்சர் மாடல். இது 2018 வந்தது, 19 பதிவு, சென்சர் மாடல்.
பதிவு, ரைட்டு.
அது ரெண்டும் மேனுவல் பார்த்தது, இது சென்சர் மாடல்.
மேனுவல் சென்சர்
19 கடைசிக்கு பிறகு சென்சர் வந்துட்டு இப்போ வாரம் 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 எல்லாமே சென்சர் தான்.
சென்சர் தான். அது சரி. அப்போ இவர் என்ன மாதிரிண்ணா விலை?
இதுக்கு வந்து 46.50 சொல்கிறோம்.
ம்
இல்லை பாருங்க, 2019 46.50 சொல்கிறோம். இந்த ஸ்டிக்கர் எல்லாம் எல்லா வண்டிகளுக்கும் இருக்காது.
அது சரி.
இது இந்த குட்டி மகள்னு சொல்கிறது. 46.50 சொல்கிறோம். விலையை காய்ச்சி போய் செய்யலாம்.
பாசி பாசி பேசி எடுக்கலாம். அப்போ இதுக்கு எவ்வளோத்துக்கு இப்போ லீஸில்?
லீஸ் இப்போ இதுக்கெல்லாம் 30 31 தான் எடுக்கலாம். இப்போ இந்த வள்ளுவேசன்
அப்போ கிட்ட முட்டை வந்து இப்போ பொலிரோக்கே வந்து 30 31.
30 31.
ரைட்டு.
பொது வண்டிக்கே 35 லட்சத்துக்கு குறைவாக தான் கொடுக்கலாம்.
புதுசுக்கு பிராண்ட் நியூ
புதுசுக்கே பிராண்ட் நியூக்கே 30 லட்சம் தான் எடுக்கலாம். பள்ளிவேசல்
அப்படின்னா இது பரவாயில்ல தானே. அப்போ இப்போ வந்து இப்போ பொலிரோ வந்து பிராண்ட் நியூ வந்திருக்கு தானே, அது என்ன விலையில் போகுதுண்ணா?
பிராண்ட் நியூ இருக்கும். அது 49,95,000 போல்.
ஆ ரைட்டு.
ஆனால் அதுக்கு இந்த முன் கேப்பும் பின் கேப்பும் தான் வரும். பின் பட்டியும் முன் கேப்பும் மட்டும்தான் வரும்.
ஆ ஃபுட்ஸ் ஒன்றும் வராது.
பூட்ஸ் வராது. பூட்ஸ் அடித்து எடுக்கலாம்.
ஆ
அடிச்சு புரிம்பா காசு அச்சாகும். மற்ற புத்தகத்தில் பதிஞ்சு எடுக்க புரிம்பா அச்சாகும்.
அது அதுக்கும்
இந்த உங்களுக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் வேணுமோ அதில் செய்து தருவாங்க. அதை அச்சாகி கொண்டு போவோம், அச்சாகி கொண்டு போவோம்.
அதுக்கு திரும்ப காசுகள் கட்டி கொண்டு போகிறோம் நாங்கள் என்ன.
அப்படி கட்டி கொண்டு வரைக்குள்ள 60 லட்சம் ரூபாய் கிட்ட வந்துடும். இப்படியான வண்டி எடுக்கணுமெண்டா,
கடைசியாக நான் இப்போ எடுத்து போட்டு எப்படி ஒரு முடிப்பில் வேற ஒன்று மட்டும் 60 முடிக்கும்.
இப்படியான வண்டி நீங்கள் செய்து எடுக்கணும்னா 60 கிட்ட முடியும்.
அதுக்கு இதே எடுத்துகிட்டு போகலாமே பேசாமல்.
அதுக்கு இது எடுக்கலாம். 46,50,000 தான் சொல்கிறோம்.
நல்ல வளமாக தான் நிற்கிது வானம் வந்து.
டயரெல்லாம் புது டயரு. டயரை பார்த்தீங்கன்னா தெரியும், புது டயர்.
ம் இந்த அந்த பூவோட வியமாக தான் கிடக்கு
கிலோமீட்டரையும் பாருங்க. இதுக்கும் பற்றி இல்லை,
இல்லையா?
கரெக்டாக ஓட்டும்.
அதை கட் பண்ணிடுற முடியாது இல்லை. எத்தனை கிலோமீட்டர் நான் ஓடினது வானம்?
இது வந்துன்னா 57,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடிட்டு.
ஆ right right right. இப்போ வானம் ஃபுல்லாக காட்டியாச்சு. ஃபுட்ஸ்லேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, முன் இன்டீரியர்லேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இதெல்லாம் கம்மியான வந்தது தான்.
வந்ததானே?
வந்த இடத்த இந்த சீட்டு இந்த மாதிரி
ஆனால் வந்து இவ்வளோ காலத்துக்குமே எந்த ஒரு சின்ன ஒரு டேமேஜும் இல்லாமல் நிற்கிது.
டேமேஜும் இல்லை, ஊத்தைகள் இல்லை. அந்த மெயின்டெனன்ஸ் அப்படி பண்ணி.
மெயின்டெனன்ஸை பொறுத்தான் வானத்தை இது இருக்கு என்ன. ரைட் ரைட். அது நீங்கள் இப்போ என்ன பிராண்டியும் எடுக்கிறதுக்கு வந்து பேசாமல் இதே எடுக்கலாம் வேணா?
இதே எடுக்கலாமோ? விலையும் குறைவு தானே, 46.50.
ஆ ரைட் ரைட். அது ஃபுல்லாக பார்த்தாச்சுண்ணே. இப்போ எங்கால என்னமோ நிற்கிது என்ன?
இது பார்த்தீங்கன்னா டாடா செலோன். இது டாடா கம்பெனியின் செலோன் 2017ஆம் ஆண்டு வந்தது.
செலோன் டாட்டா.
இது ஒரு செகண்ட் ஓனர் வண்டி.
ஆனால் இதுக்கும் வந்து டயர் புது டயர் தான்.
ரெண்டு டயர் புது டயர், ரெண்டு புது டயர் போட்டிருக்கோம். பின்னுக்கு 50 விதமான டயர் தான் இருக்குது.
ஆ ரைட். பின்னான் டயர் கொஞ்சம்
50 விதமாக இருக்குது.
50 விதமான டயர்லாம் இருக்குது.
மற்றது இதுவும் ஒரு ஏசி பவர் அப்படியே டாட்டா கம்பெனி தான்.
டாட்டான் தானே.
ஏசி பவர் இருக்குது, ஏசியும் இருக்குது, பவர் ஸ்டேரிங்.
Power steering.
2017ஆம் ஆண்டு வந்த சீட்டோட இருக்குது. முன் கேப் வந்து ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. பின்னுக்கு பட்டி அடிச்சிருக்கு, டச்சப் பார்த்து கிடக்கு.
பின் பொடிக்கு வந்து அடிச்சிருக்கிறேன். ஆ right right right.
இது புது கூட்டு அடிச்சிருக்கு. உள்ளே பார்க்கலாம். உள்ளே இந்த பிளாஸ்டிக் வாத்து இருக்குது.
ஆ இது வந்து ஆ
இந்த முதல் வச்சிருந்தவரும் இந்த பிளாஸ்டிக் வாத்து இருக்கு. நம்ம அதாவது அந்த பட்டி வந்து உட்காம இதுக்கு தகரத்துக்கு மேலே பிளாஸ்டிக் வந்து வாத்து.
ஆ ரைட் ரைட். பிளாஸ்டிக் பார்த்துருக்கு என்ன? இந்த பாருங்க எப்படி லைட் என்ன பாடி போட்டு காட்டினது இருந்தா. இது இந்த இரு பெட்டிக்கு மேலே வருது.
பிளாஸ்டிக் வாத்து
அந்த என்னன்னு அந்த சாமான் ஏறினாலும் பெட்டிக்கு டேமேஜ் குறையும் சரியா
பட்டி டேமேஜ் குறைவாகும். அதை கடற்கரை சைடு இருந்தாலும் உட்காது.
உட்காது அந்த காற்றுக்கு என்ன. ஆனால் இப்போ பொலிரோ என்பது இதில் கொஞ்சம் சாமான் கூட ஏற்றக்கூடிய மாதிரி என்ன.
சாமான் கூட ஏற்றலாம். ஆனால் வெயிட் ரெண்டுமே ஒன்று தான், 3500 கிலோ தான்.
ஆ
இது வந்து பெட்டி அகலமும் நீளமும் கொஞ்சம் கூட.
கூட கூட
டாட்டாவான கொஞ்சம் விலையும் குறைவு. இது ஏசி பவர் 2017ஆம் ஆண்டு வந்தது.
15 17.
17.
ஆ இப்போ இது என்ன மாதிரி 37
37 லட்சம் ரூபா சொல்கிறோம். 37 சொல்கிறோம். 26 லட்சம் ரூபா லீஸ் போடலாம்.
லிஸ்ட் போடலாம்.
11 லட்சம் ரூபா இருந்தால் செய்யலாம்.
Right right. ஆனால் குட்ஸு நீங்கள் எடுத்து அடிச்சுக்கிறீங்கண்ணே.
ஓ, புதுசு நாங்கள் அடித்தது.
இந்த எடுத்து அடிச்சிருந்த அப்படியே இந்த இதில் இந்த கம்மில் அப்படியே தெரியுது.
ஓ, புதுசு தான்.
இது வந்து நான் இப்போ எத்தனை ஓனர் வாகனம் அது?
இது செகண்ட் ஓனர் வண்டி.
செகண்ட் ஓனர் வாகனம் என்ன?
இப்போ யாழ்ப்பாண பதிவு தான் இருக்குது, வடமாகாணம்.
ஆ ரைட்டு. நின்றதெல்லாம் பார்த்தாச்சு என்னண்ணே?
ஓ, எல்லாம் பார்த்தா இதுதான் கடைசி வாகனம்.
இதான் கடைசி வாகனம். ஆனால் எனக்கு இதுக்குள்ள பார்த்ததுக்குள்ள இந்த கருப்பு கலர் மஹிந்திரா நான் பிடிச்சிருக்கு உண்மையில. நான் க்ளீனண்டாக அப்படி ஒரு க்ளீன் பிராண்ட் நியூவாக வர இப்போ வர வாகனங்களை கூட அந்த இப்போ வந்த நாங்கள் இப்போ பிராண்ட் நியூவாக வந்த வாகனங்கள் கூட வந்து நாங்கள் எடுக்கல அந்த சைட் பொலிசிங் எல்லாம் இல்லாமல் இருக்குது.
அது இருக்காது,
ஆனால் இப்போ நான் 5 வருஷமாகவும் அந்த அப்படியே வச்சிருக்குது அந்த கடும் க்ளீன்.
இல்லாமல் இருக்கணும். ஒரு அப்படியே இருக்கும்.
ஆனால் நீங்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படியும் ஆசைப்படுவீங்க இந்த வாகனத்தை நேரில்.
ஓ, வந்து பார்த்து விட மாட்டோமாக்கா.
இப்போ வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுவீங்க சரியா? அப்படி ஒரு பலத்தில் நிற்கிது என்ன உண்மையில. ஓகே, ரெண்டு வாகனம் எல்லாம் பார்த்தாச்சுன்னா இப்போ நாங்கள் வீடியோ சொன்னால் தான் விலையண்டி இல்லை, நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது ஏன்னா.
ஓ, சொல்லுங்க. இன்னும் காய்ச்சி இருக்குமா?
சரி முடியும் வேணா.
முடிப்போம்.
ஓகே பாய்.
நன்றி.